நேயர்களே, அன்பான வணக்கம். நான் உங்கள் சிபிஎம் பெஞ்சமின். டெல்லியில் மூன்று தமிழர்களை போதைப்பொருள் கடத்தியதாக அங்குள்ள காவல்துறைகள் பிடித்தார்கள். அதில் அதில் பிடிபட்ட லீடரான ஜாபர் சாதிக் என்பவர் தலைமறைவானார். அவரை போலீஸ் தேடிக்கொண்டு வருகிறது. காவல்துறைகள் தேடி அலைந்து கொண்டு வருகிறது. இது எங்கே போய் முடியப் போகிறது என்பது தெரியாத ஒரு விளக்கமாக இன்றும் இருக்கிறது. ஜாபர் சாதிக்கினால் திமுக கட்சிக்கு கெட்ட பேரா? திரைப்பிரபலங்கள் பல பேர்கள் நட்சத்திர நடிகர்களுக்கு கெட்ட பேர்களா? இப்படி பல கேள்விகளுக்கு இன்று மீடியாவில் பதிலில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம், ஜாபர் சாதிக் கிடைக்கும் வரை. சாதிக்கு கிடைத்தால் மட்டுமே பல விளக்கங்களும் பல முடிவுகளும் இங்கே வந்து சேரும். அதை பற்றி கடந்த சில ஒரு நாள் டைரக்டர் நடிகரான அமீர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். சோசியல் மீடியாவில் அந்த வீடியோவை பரப்பி கொண்டு வருகிறார். எனக்கு எதுவும் தெரியாது, ஜாபர் சாதிக்கை பற்றி எதுவும் தெரியாது, தெரியாமல் நானும் மாட்டிவிட்டேன். அதனால் நீங்கள் என்னை கலங்கப்படுத்தும் சோசியல் மீடியாக்கள் என்னை கலங்கப்படுத்தும் போது எனது சினிமா வாழ்க்கைதான் கலங்கப்படும் அல்லது என் குடும்பங்கள் கலங்கப்படும். அதை மனதில் கொண்டு என்னை கலங்கப்படுத்துவதை தயவு செய்து நிறுத்துங்கள் என்று அவர் குரல் கொடுக்கிறார். இதற்கு சோசியல் மீடியாக்கள் என்ன பதில் கொடுக்கும்? அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
ஜாபர் சாதிக்கும் அமீருக்கும் என்ன நெருக்கம்? இதைத்தான் மீடியாக்கள் கேள்விகள் எழுப்புகிறது. ஜாபர் சாதிக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு படங்கள் தயாரிச்சிருக்கிறார்கள். ஒரு படம் ரிலீஸ் ஆயிட்டது, இன்னொரு படம் இறங்க தயாராக இருக்கி கொண் இருக்கிறது என்றும் மங்கை என்ற ஒரு படத்தை தயாரித்து கொண்டிருந்தார். அப்போதுதான் இந்த இடைவெளி சம்பவங்கள், இந்த போதைப்பொருள் வெளியாகி இப்போ தகர்ந்து நிற்கிறது. சாகித்தும் தலைமறைவாக இருக்கிறார். இந்த நிலைமைகள் எப்படி போகப் போகிறது என்பதுதான் தெரியல. நிறைய பிரபலங்களுக்கு நிச்சயமாக ஜாபர் சாதிக் யார் என்பது தெரிந்திருக்கும். அவர்கள் அத்தனை பேர்களை வைத்து விசாரணை கண்டிப்பாக நடக்கும். எல்லோரும் தயாராக இருங்கள். ஆனால் நீங்கள் மீடியாவில் கொடுக்கும் புகார்கள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுக்கும் புகார் அத்தனையும் போலியானது என்பது அழகாக தெரிகிறது. இதை சோசியல் மீடியாக்கள் புரிந்து கொள்ளாதா? அவர் அமீர் கொடுக்கும் விளக்கங்கள் நிச்சயமாக அதில் உள்ளடக்கம் இருக்கிறது. ஒரு ரெண்டு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளரிடம் எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கும், அவரை பற்றி கொஞ்சம் கூட தெரியாமலா இவருக்கு இருக்கும்?
அதை தெரிந்துதான் இருப்பார் அமீர். அப்படி தெரிந்த அமீருக்கு ஜாப்பரை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கலாமே. ஜாப்பரை பற்றி உள்ள அவருடைய நெட்வொர்க்கு சில விஷயங்கள் எல்லாம் இவருக்கு தெரியாமல் இருக்காது. அதை தெரிந்த மட்டில் காவல்துறைக்கு அறிவிக்கலாமே. நண்பர் என்று நீர் பார்க்கிறீர்கள். அவர்னால் இன்றைக்கு உங்க பேரும் கெட்டு போய் கிடக்கிறது. அவர்னால் இன்றைக்கு திமுக கட்சிக்கும் அரசியலுக்கும் கெட்ட பேர் உருவாகி இருக்கிறதுக்கு இதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல போகிறார்கள்? ஆனால் எல்லாமே உள்ளென்று கதைகள் கட்டும் விதமாக இருக்கிறது. எல்லாம் உள்ளாக இருக்கிறது. இதை நாம் எப்போது தீர்க்கப் போகிறோம் என்ற பல வாதகங்கள் விவாதங்களும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அமீர் கொடுத்த அந்த வார்த்தைகள் மீடியாவின் அவர் கொடுத்த போது யாருக்கும் கலங்கப்படவில்லை. காரணம், ஜாபர் சாதிக் கூட நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு கண்டிப்பா ஜாபர் சாதிக்கை பற்றி தெரிந்திருக்கும். நீங்கள் நிறைய விஷயங்களை மறைக்கிறீர்கள், மறைக்கப்படுகின்றீர்கள். இதுதான் அங்கே இருக்கிறது. அதற்காக நீங்கள் விடும் மாதிரி சம்பவங்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்கும் போது அதில் திட்டவட்டமாக அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து என்ன, உங்க கூட இருந்த ஆளு இன்டர்நேஷ்னல் லெவலிலே பெரிய போதைப் பொருள் கடத்திய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் அதன் அதனால் சம்பாதித்த ஒரு மகா கிரிமினல் குற்றவாளியை தான் நாம் தேடிக்கொண்டிருப்பது என்பதை அமீர் மறந்து விடாதீர்கள். அவரை பற்றி பேசுவதை விட்டுட்டு நீங்கள் என்னை பற்றி பேசாதீர்கள், என்னை பற்றி பேசாதீர்கள், உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எதுவும் தெரியாது என்று நீங்கள் சொன்னால் அதை யாருமே இந்த மீடியாவில் நம்ப மாட்டார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு படங்கள் நீங்கள் இயக்கியிருக்கிறீர்கள், அதற்கு தயாரித்திருக்கிறார்கள். அவரை பற்றி ஒரு விஷயமா உங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்கள் கம்பெனி ஆரம்பித்த ஒரு விளக்கமா தெரியாது. அன்றுதானே திமுக கட்சி ஆரம்பித்தது, அதுக்கு பிறகுதானே உங்கள் கம்பெனிகள் வளர்ந்தது. இது அத்தனையும் மீடியாக்கள் இதை யோசிக்காமல் இருக்கிறதுக்கு மீடியாவும் மக்களும் என்ன முட்டாள்களா? மக்களை மீடியாக்களை முட்டாளாக்காதீர்கள். நீங்கள் சொல்லும் சில வார்த்தைகள் தான் உங்களை பாதுகாக்கப்படும். நீங்கள் குற்றவாளி இல்லை என்றால் தைரியமாக நீங்கள் ஒப்பிடுங்கள், ஒப்பிட்டு பேசுங்கள், சில வார்த்தைகளை வெளியிடுங்கள். இல்லை, உங்களை சார்ந்து நிறைய பேர் இருக்கிறார் என்று சில விஷயங்களால் தான் நீங்கள் ஒதுங்கி வாழ்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு புரிகிறது அமீர் சார். அமீரை பொறுத்த வரைக்கும் அழகான படங்கள், ராமக்கலவையான விசித்திரமான படங்களை எல்லாம் கொடுத்தவர் பருத்தி வீரன். அப்படி நிறைய படங்களை எல்லாம் கொடுத்த அமீருக்கா இந்த நிலைமை என்று நாம் யோசிக்கிறோம். ஆனால் அமீருக்குத்தான் அந்த நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கிறோம். எதற்காக அமீர் இந்த வலைக்குள் விழுந்தார்? எதற்காக அமீர் இந்த வலைக்குள் விழ வேண்டும்? எதற்காக அமீர் இந்த ஜாபர் சாதிக்கை சந்திக்க வேண்டும்?
சினிமாவில் சில பேர்கள் புகழ்ச்சியோடு வாழ்கிறார்கள், சில பேர்கள் அடிமட்டம் தளமாக தாழ்த்தப்படுகிறார்கள், சில பேர்கள் சினிமாவில் அவர்களுக்கு புகழ்ச்சி குறைஞ்சு போக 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 போகத்தான் சில பாடங்களை கற்றுக்கொண்டுதான் சில வலைகளில் விழுகிறார்கள். சில ஆட்களை சந்திக்காமலோ இல்லை சில ஆட்களை பற்றி தெரியாமலோ அவர் கூட பழகுகிறார்கள். அப்படி பழகிக்கொண்டுதான் இந்த மாதிரி இதுகளை செய்கிறார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. அமீரை பொறுத்த வரைக்கும் இது பெரிய கேஸ். நீங்கள் நினைத்தாலும் தப்பிக்க முடியாது. உங்களுக்கு ஆதரவும் அன்பும் மக்களிடையில் இப்போது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா உலகுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுப்பாங்களே தவிர மக்கள் மத்தியில் உங்களுக்கான ஆதரவு இல்லை. காரணம், ஜாபர் சாதிக்கு கொடுக்கும் வாக்குமூலம்தான் அத்தனை காரணங்களும் பொருந்து இருக்கிறது. இருந்தாலும் ஜாபர் சாதிக்கே நீங்கள் இப்படித்தான் பேசுங்கள், இப்படித்தான் விளக்கம் கொடுங்கள் என்று நீங்கள் சொல்லலாம். அதற்கான காரணங்கள் அத்தனையும் ஜாபர் சாதிக்கு எல்லாமே ரெடி பண்ணி செதுக்கி வச்சு போலீஸில் சரண்டராகலாம். அதுவும் வேற, அவர் சரண்டராகாமல் அவரை நீங்கள் மறைத்து விடலாம், மறைத்து விட்டோம் என்ற ஒரு செய்தியை பரப்பலாம். இது அத்தனைக்கும் காரணம் ஜாபர் சாதிக் உள்ளில் வர வேண்டும். ஜாபர் சாதிக்கையும் நீங்கள் சாய்த்து கொள்ளவும் முடியாத கட்டத்தில் தான் அவர் இருப்பார். இத்தனை கோடிகளில் போதைப் பொருள்களை கடத்திய இத்தனை கோடி சம்பாதித்தவர் அவருக்கு பின்புலம் இன்னும் வேறு பக்கம் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதை புரிந்து கொள்வதற்கான உங்கள் வீடியோ விளக்கங்கள் எல்லாம் ஒரு போலியானது என்பது எல்லோருக்குமே தெரியுமே சார். நீங்கள் அனுதாபத்திலும் கொடுக்கும் இந்த புகார் வட்டத்தில் பார்க்கும்போது உங்களின் புகாரை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை கண்டுபிடிக்கும் வரை நீங்கள் யார் என்பதை தோண்டித்தான் பார்ப்பார்கள். இதற்காக ஜாபர் சாதிக்கை நீங்கள் உள்ளே நுழைத்தீர்கள். அவரால் இன்றைக்கு பல நடிகர்கள், விஜய் சேதுபதி, அமீர் சார், இப்படி பல நடிகர்கள், சிவகார்த்திகேயன், இப்படி அவருக்கு இசை வெளிவெற்றி விழாக போன நடிகர்கள் அத்தனை பேர்கள் இதில் சிக்குவார்களா என்ற கேள்விகள் எழப்போகிறது. வேடிக்கை மட்டும் பாருங்கள் என்ன நடக்கப் போகிறது என்று. இதை நாம் விரிவான விளக்கங்களை தேடிக்கொண்டு அலைகிறோம். ஆனால் சமுதாயம், சூழ்நிலைகள் எல்லாமே தடுத்து விடுகிறது. அரசாங்கங்கள் இப்படித்தான் நல்லதை செய்வோம் என்று, நாடு போற்றும் என்று செய்வோம் என்று நாம் முன்னுக்கு வந்து சாக்கடைக்குள் விழுவது ஒரு வழக்கமானதுதான் இந்த அரசியல் சாக்கடைகள். அரசியல் சாக்கடைகள் என்றும் ஓயாத ஒன்று. இந்த அரசியலுக்குள் யார் வந்தாலும் சொன்னதை நிறைவேற்றுகிறார்களா என்பதுதான் கேள்விகள் அடித்தளங்களும் இருக்கிறது. அரசியல் வருபவர்களும் சொன்னதை செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம். ஒவ்வொரு விடிவு காலங்கள் எல்லோருக்கும் வரும். மாட்டி முழிக்கிறார்கள். தப்பித்து செல்வோம் என்று போதைப் பொருள் கடத்தினார்கள். அவர்கள் இன்று மாட்டிக்கொண்டார்கள். அவர் வழியாக எத்தனை பெண்புலங்கள், பிரபலங்கள், விஐபிகள் மாட்டப் போகிறார் என்பதை நாம் இன்னும் கூர்ந்து கவனிப்போம். அமீர் கொடுத்த அந்த வாக்குமூலங்கள் அத்தனையும் போலியானது மட்டுமல்ல, அவருக்கு களங்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அதற்காக ஒன்றும் அறியாமல் தன்னையே கேவலப்படுத்திவிடும் மீடியாக்கள் மக்கள் என்னை கேவலமாக பார்க்கும் என்ற ஆவேசத்தில்தான் அந்த பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியை நீங்கள் கொடுத்ததற்காக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பாது. தகுந்த ஆதாரங்கள் உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியும். அதை நீங்கள் வெளியிடும் வரை இந்த காவல்துறை அதிகாரங்கள், அதிகாரிகள் உங்களை துரத்தி கொண்டுதான் இருப்பார்கள். நீங்கள் சொல்கிறீர்கள், என்னை பற்றி விசாரிக்க காவல்துறை இருக்கிறது. காவல்துறை எங்கே இருக்கிறது சார்? காவல்துறைகள் நீங்கள் போடும் விதிவிலக்காக இருக்கிறது. நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் பலம் வாய்ந்த சக்தியோடு இருக்கிறீர்கள். அதை மீறி காவல்துறைகள் இந்த ஜென்மமில்லை, எந்த ஜென்மமும் ஒன்றும் புடுங்க முடியாத அளவிற்கு இந்த காவல்துறைகள் வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறைகளை நீங்கள் அடிமட்டமாக ஆக்குகிறீர்கள். காவல்துறை வருவதற்காக இருக்கிறார்கள், அவர்களை மீளாமல் ஆக்கிறது. ரோட்டில் சென்றும் வழிபோக்கில் சென்றும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதும் ஈனப்பொழப்புகளை நீங்கள் பார்க்க தவறுகிறீர்களா? அப்பேற்பட்ட காவல்துறைகள் மத்தியில் என்னை பற்றி காவல்துறை விசாரிக்கும் என்று சொல்வதை மீடியாக்கள் கேட்டுக்கொண்டிருப்பதற்கு அவர்கள் என்றால் ஒன்றும் அறியாத மனிதர்களா? இல்லை, அவர்களுக்கு தெரியும். ஆனால் மீடியாவுக்கள் நீங்கள் உண்மை வெளியிடும் வரை, ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் உண்மைகளை வெளியிடும் வரை, ஜாபர் சாதிக்கு சரண்டாகும் வரை மீடியாக்கள் பல கதைகளை உருவாக்கும், பல கதைகளை எழுதும், பல நடிகர்களின் அவமானங்களை இங்கே தேடிச் செல்லும், பல அரசியல் அவமானங்களும் இங்கே பேசப்பட போகிறது என்பதை எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காம பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்க. வணக்கம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.